சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை இன்று அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் அன்னதானம் நடந்தேறியது. இன்றைய அன்னதானமானது ஆயக்குடியை சேர்ந்த திருதுருவன் எனது பேரன், எனது மகள் துர்காதேவியின் மகன் இன்று பிறந்த நாள் காணுகிறான். வாழ்த்துக்கள். பதினாறும் பெற்று பெரும் வாழ்வு வாழ்க. இந்த பிறந்த நாளையொட்டி எனது பேரன் இன்று அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் அன்னதானத்துக்கான அவர்களால் முடிந்த நிதி உதவி செய்தார். மீதி இங்கே பக்தர்களாக பார்வையாளர்களாக இருக்கும் நீங்கள் கொடுத்த பணத்தில் இந்த அன்னதானம் நடந்தேறியது. இன்று மொத்தமாக சபைக்கு வந்து சேர்ந்தது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞான சபையில் அன்னதானம் நடந்தேறுவதற்காக விரும்புபவர்கள் உங்களால் முடிந்த நிதியுதவிகளை இந்த திரையில் தெரியும் எண்ணுக்கு அனுப்பி உதவி செய்யுங்கள். உண்டியல் பணமாக இன்று வந்தது நூற்றி எழுபத்தி ஒரு ரூபாய். வந்து இறைவனுக்கு காணிக்க செலுத்திய அனைவருக்கும் நன்றிகளை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏழை எளிய மக்கள் பசியாறுவதற்காக இறைவன் நமக்கு கொடுத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இறை அருள் பெறுவதற்காக இறை சந்நிதிக்கு உங்களால் முடிந்த நிதியுதவிகளை முடிந்த நிதியுதவிகளை கொடுத்து இறையருள் பெறலாம். எல்லோரும் நலமாக வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு நன்றி. narpave.